ஹலோ ஹலோ ஆத்தோரமாக இருக்கும் காத்தாடி தோப்புக்குள்ள சத்தாடி போல நான் நாத்தில போனேன். கண்ணாலே கண்டே ஒரு பெண்ணாலே அவ புள்ளிக்காரோட்டு மேலே நின்னாலே
ஆத்தோரமாயிருக்கும் காத்தாடி தோப்புக்குள்ளே
பட்ட பகல் நேரம் அது பார்த்தது சிங்காரம்.
பகல் நேரம் வாசி மத்தியாகும்
பட்ட பகல் நேரம் அது பார்த்தது சிங்காரம். இஷ்டப்பட்டா வாரேன்டா இல்லாவிட்டா போறேன்டா. ஆத்தோரமாக இருக்கும் கத்தாடி போல நான் நாத்தில போனேன்.
காத்தாடி தோப்புக்குள்ளே.
கண்ணாலே கண்டே ஒரு பெண்ணாலே அவ புள்ளிக்காரோட்டு மேலே நின்னாலே. ஊரக்காளி மணி போங்கடான். அற்புதமான ஒரு மணி மைச்செட். ஆமா, அண்ணே ஒரு ஆள் தான் உட்காந்துருக்க.
ஆமா,
ஆனா உன் திறமைக்கெல்லாம் நீ கருது வண்டி ஓட்டலாம். கால் ஜெயிக்க எப்படி வச்சிருக்க என்ன? சில ஊர்ல பார்த்தா மைக் செட்ல மட்டும் 850 பேர் உட்காந்துருப்பேன்.
ஏன்
செடி செடுன்னு மழை வந்தா ஆளுக்கு ஒரு ஜாமான தூக்கி ஓடுறது.
வேணும்ல ஆளு.
மற்றும் எங்களுக்கெல்லாம் பக்கவலமாக நான் என்னதான் நோத்தாங்கம்மான்னு பேசினால் ட்ரிபிள் ஜாலியத்துல பாடினாலும் ஒரு வயிற்றுக்காக குடும்பத்தை காப்பாத்தணுமே, இப்படி மண்டை புனைட்டுலாம் வந்து மாட்டி தவிக்கிறமே என்று பாராமல் பொறுமையாக விடியவரை ஒண்ணும் கூட இருக்காமல் இசையமைத்துக் கொண்டிருக்கின்ற ஏழைய விவசாய இசை பெருமக்களே, மற்றும் ஒரு தாளத்துக்கு வந்து கொண்டிருக்கும் மிஸ்டர் கிண்ணிக்கோழி மண்டை அவர்களே, காண ஆள இடத்த காலி. அற்புதமான ஒரு கூட்டம், அன்பான மக்கள். அனஞ்சூர் என்ற கிராமத்துக்கு முதமுறையாக வாய்ப்பளித்த கிராம பொதுமக்களுக்கும் எத்தனை நாடக அமைப்பாளர் பொட்டுக்கல்ல ஐஸ் கம்பெனி சைக்கிள் கம்பெனி வச்சிருக்க முதற்கொண்டு அமைத்தாலும் அந்த பாரம்பரியம் நாடக கலையில் உள்ள பாரம்பரியம் உள்ளவர்கள் தான் எந்தெந்த நடிகரை போட்டால் நாடகம் சிறக்கும் என்பது தெரியும். அப்படி ஒரு தலை சிறந்த எங்களது அணைஞ்சு அணைஞ்சு உட்கார்ந்திருக்கேன். சில ஊர்ல நாடகம் பார்த்து வீட்டுக்கு போறது இல்லாம மண்ணை வேற அள்ளிட்டு. தமிழன் ஒன்றுபட்டால் எதையும் சாதிக்கலாம். தமிழுடைய வீர விளையாட்டாம் ஜல்லிக்கட்டு. இந்த ஜல்லிக்கட்டிலே பெரியவர்கள் சிறியவர்கள் குழந்தைகள் முதற்கொண்டு கலந்து கொண்டார்கள். ஆனால் அந்த ஒத்துழைப்பு கற்று எங்களுக்கெல்லாம் கரங்கோஷங்களை ஒன்று சேர்த்த வெற்றி காண்பது எங்களது இளைஞர்கள். அதே போல் நடக்கக்கூடிய இந்த காவேரி நீர் பிரச்சனைகளும் அன்பு இளைஞர்கள் கைகோர்த்து அலைகடல் போல் திரண்டு ஓடி வர வேண்டும் அந்த காவேரி தாய் என்பதை உங்கள் பொறுப்பாக தொட்டு கேட்டுக்கொண்டு, இன்னைக்கு தமிழகத்துல எத்தனையோ பிரச்சனைக்கு நடுவில் இந்தியா சுதந்திரமாவதற்கு காரணம் மகாத்மா காந்தி ஐயா அவர்கள். அதற்கு அடுத்தபடியாக இன்னைக்கு நம்ம ஒருத்தன் வயிற்றுக்காக வேலை பார்த்துட்டு நிம்மதியா குடும்ப குட்டியோட சந்தோஷமா வீட்டுல தூங்கி எந்திரிச்சு காலைல வேலைக்கு போறான்னா அது காரணம் இரண்டு அன்பான இதயங்கள். ஒன்று இந்தியாவுடைய எல்லையை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்ற ராணுவ அதிகாரிகள், மற்றொன்று தமிழகத்தினுடைய கௌரவத்தை கட்டி காப்பாற்றுகிற மாபெரும் காவல்துறை அதிகாரி அவர்கள்.
ம்
காவல்துறை அதிகாரி ஐயா அவர்கள் சொல்றாங்க, ஹெல்மெட்டை போட்டு ஓட்டுங்க. எதற்காக? 100 ரூபாய் அவதாரம் கட்டும் போது இருக்கின்ற மனவேதனை இந்த 100 வருஷம் வாழக்கூடிய உயிரோட மதிப்பு யாருக்கும் தெரியல.
நமக்கு ஒரு
போலீஸ்காரனை பார்க்கும் போதே ஹெல்மெட் மண்டையில ஓடுறேன். மற்ற நேரம் பூரா தாயமங்கலம் முத்துமாரி கோயிலுக்கு தீச்சட்டி எடுத்த மாதிரி இப்படித்தானே இருக்கிறேன். அதுல நம்ம தமிழ்நாட்டுக்கார மாதிரி சமாளிக்க முடியாது. திருப்போணம் சந்தைக்கடையில ஒரு ஆளை பிடிச்சி போலீஸ்காரங்க 100 ரூபா அவதாரம் வாங்கிட்டாங்கன்னு வையி, அவனே பொண்டாட்டி காலில் 3 தடவை விழுந்து 100 ரூபா கட்டிங் போட வாங்கிட்டு போயிருப்பேன். அதை ஐயாவுக்கு பிடுங்கி வாங்கிக்கிட்டாங்கன்னா அடுத்த விஜயகுமார் மைச்செட்டுக்கு இங்கிட்ட இருக்க வர இடம் அந்த முக்கு பிள்ளையார் கோயில், அங்கனுக்குள்ள அவன் போலீஸ் வேலை வைப்பேன். இங்க இருந்து ஒரு ஆளு 100ல போய்கிட்டு இருப்பேன். வயிற்று வலி தாங்க முடியாது, டாக்டரை பார்க்க. அந்த 100 ரூபா கட்டின சீனூர் கொடுப்பேன் பாரு. அண்ணே போலீஸ் நிக்குதாடா விடுறா அங்கிட்ட அப்படின்னு கடைக்குள்ள விட்டுருவேன். சட்டான்னு விட்டு பார்த்தா அவன் கோமா டேச்சில் படுத்து கிடப்பேன். ஏப்பா ரோட்ல போனாலும் எதுக்குடா வண்டி அங்கிட்டு விட்ட? நல்லா தாண்டா போனேன், ஒரு சண்டாலே மண்டைய மண்டைய காமிச்சா நான் இங்கிட்டு விட்டுட்டே பெட்டி கேடா, அதனால நல்லா குந்தாணி பொம்பளை அவன் மேல ஏத்திட்டேன். ஏன்னா தமிழ்நாட்டுக்காரங்க மாதிரி யாருமே சமாளிக்க முடியாது. ஒவ்வொரு மனுஷனும் தலை கவசம், உயிர் கவசம், அதை அணியுங்கள். இந்த விலை மதிப்பில்லாத உயிர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் அன்பு தமிழர்களை என்று கேட்டுக்கொண்டு, சில பேரு இந்த ஹெல்மெட் வந்ததுல இருந்து ரொம்ப நல்லதுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன். நினைச்ச போல இந்த தொப்புல பாடுறான், 2 கிரைண்டரை போட்டு ஆட்டலாம் போலடா. ஆனா அவன் பொண்டாட்டியா இருக்கும் உண்டை ஹெல்மெட் மரத்துன்னு தெரியாது. போகும்போது அந்த பொம்பளை மனசு கேட்காது, நம்ம புரிஞ்ச டீ குடிச்சுக்கிட்டு இருக்காரு. லேஜா சினக் பாம் டான்ஸ் டாட்டா காம்பா அப்படின்னா அந்த பொம்பளை லேஜா டாட்டா காமிக்கு. உடனே புரிஞ்சங்காரன் சொல்லி பாரு, அதியா டீ குடிச்ச செகண்ட்ல அந்த குந்தானியை கரெக்ட் பண்ணேன் பாரு, முண்டை ஓம் பொண்டாட்டி தான்டா, விடு விடு நாளை போனா காய் வாங்கிட்டு வருவா. ஏன்னா ஆளுகளை பார்த்து தான் பாய் வாங்கி நம்ம ஆளு. எங்க மாமா எல்லாம் ஹெல்மெட் போடாம வந்திருந்தார். புடிச்சு சத்தம் போட்டேன்.
சரி. ம்
அன்னைக்கு தான் ஜிம்மக்கல்ல 2000 ரூபாய்க்கு ஹெல்மெட் வாங்கிட்டு வந்தேன். என்ன மதித்துக்கே ஹெல்மெட் போடாம வர்ற தாய் மாமனை பாக்குறேன், இல்லாட்டும் உன் சங்க அத்து போடுவேன்.
அதானே. ஓ ஏயா ம்
அவர் அப்படியே அழுதுட்டார். என்னை மன்னிச்சுக்குங்க மருமேன், ஹெல்மெட் என்ன ஒரு மாசத்துக்கு வெளியே எடுக்க முடியாது.
ஏன் அதானே
ஏன் கிணத்துக்குள்ள தூக்கி போட்டீங்களா? இல்ல, அதுலதான் நம்ம குஞ்சுத்தா கோழியை அடப்படுத்து கிடக்கு.
அடப்படுத்து கிடக்கா?
நம்ம முட்டை வச்சு அடப்படுத்த வச்சிருக்காங்க.
எடுத்த முட்டை கூமுட்டை.
இன்னும் போற காலத்துல நடுவர் அவர்களே எண்ணி பார்க்க வேண்டும்.
சரி, என்னத்த
இன்னும் போற காலத்துல ஹெல்மெட்ல பூரா சில பேர் கிணத்து தண்ணி இறப்பேன். பஸ் ஸ்டாண்ட்ல பூரா வெள்ளரி பழம் கீத்து போட்டு விற்க ஆரம்பிச்சு, சார் வெள்ளரி சார், சார் வெள்ளரி சார்.
வெயில் காலத்துக்கு.
அதே மாதிரி இன்னைக்கு கிராமத்துல உள்ள டீ கடையில தான் அழகா டீ போடுறாங்க.
ம்
மாட்டுத்தாவணி, சென்னை, கோயம்பேடுலாம் போய் ஒரு டீ கடையில போய் டீ ஆர்டர் பண்ணுங்க, அண்ணே ஒரு 10 டீனே.
சரி.
பெருமையை தண்ணி டப்பா எடுப்பேன். 2 டப்பா எடுத்துட்டு ஊத்தியான் பாரு, டர்ரு புர்ரு கிருண்டுவேன், ஊத்துவேன்.
சரி.
3 டீ தான் வரும், பூராத்தையும் கொட்டிடுவேன்.
ஆஹா.
அதெல்லாம் புல் டப்பு.
ஓ
என்ன சொன்னாலும் யாரா கேட்குறா? தமிழகத்தினுடைய கௌரவத்தை மட்டும் அனைவரும் ஒன்று சேர்த்து கட்டிக்காருங்கள். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாடு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். நம்ம இந்தியாவுக்குள்ளதான் இருக்கு இந்த மாநிலம் தமிழ்நாடு. ஆனா நம்ம தமிழ்நாட்டில இருந்து இந்திய மாநிலத்துக்கு நம்ம தமிழன் சென்றால் நம்ம இந்திய நாட்டுக்குள்ளே போட்டு அடிக்கிறேன். காரணம் என்ன? வாட்ஸ்அப் வச்சிருக்கவங்களாம் தெரியும். ஒரு லாரி டிரைவர் ரத்தம் கக்க எங்க நடந்த சம்பவம்? ஆந்திராவிலே. காலில் கும்பிட்டு அழுகிறேன், நான் தமிழ்நாட்டுக்காரன், நான் என்னென்ன செஞ்சேன், எங்க என்னடா தமிழ்நாட்டுக்காரன் அப்படின்னு போட்டு அடிக்கிறேன். ஆனா சாதி மதம் அப்பாற்பட்டதான் தமிழனா. ஒவ்வொரு மனுஷனுக்கும் சாதி என்பது இருக்க வேண்டும். ஆனா அந்த சாதியை கடைசி வரைக்கும் வெறி பிடித்து வாழ்க்கையாயிடக்கூடாது. இன்னைக்கு விழுந்து ரோட்ல கிடந்தோம்னா நம்ம சாதி ஜனம் அப்புறம் வந்ததே ஆப்பிள வாங்கிட்டு வந்து பெரியாஜிபத்துல பார்ப்பேன். முத அந்த இடத்திலே அந்த ரத்த உணர்வு வரக்கூடிய ஒரே மனிதன் தமிழ்நாட்டுக்காரன் தான். எந்த நாட்டுக்கு போனாலும் என் தமிழனுக்கு சராசரி உரிமை உண்டு. காரணம், என் தமிழன் ஒருவன் தான் எந்த ஆங்கில நாட்டுக்காரன் எவன் எதிரியா இருந்தாலும் வந்த உடனே தண்ணி குடிங்க, அடுத்தது சாப்பிடுங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரே தகுதி படைத்தவன், பாசம் நிறைந்தவன் என் தமிழன் என்று நான் அந்த மேடைகளை கூறிக்கொள்கிறேன். இன்னைக்கு ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கான்.
சரி.
நாட்டுல டாஸ்மாக் கடை வந்துச்சுனே, டாஸ்மாக் கடை என்னைக்கு முக்குக்கு முக்குக்கு திறந்தாங்களோ எத்தனையோ குடும்பங்கள் இந்த மது பழக்கத்தால் இன்னைக்கு சீரழிந்து கொண்டிருக்கிறது.
ஆமா,
பள்ளிக்கூடம் படிக்கின்ற பிள்ளைக்கு பாவாடை தாவணி சட்டை வாங்கி தரான் இல்லையோ, கட்டிங்க போடுறதுக்கு உருள்றியா ரோட்ல கடந்து.
ம், கருவக்காட்டுக்குள்ள
அதுல இன்னைக்கு கல்யாண வீடுனா அந்த காலத்துல ரோசப்படுவாங்க.
ம்,
501 அவனுக்கு எழுதியிருக்கான், திருப்பி வந்து அவன் 1001 எழுதுறான்னு எழுதுன ஏரியா நம்ம ஏரியா.
சரி.
மொய் எழுதுனா இல்லைன்னா அருவாக்கம் போட ஆளை கூட்டு வந்துருவாங்க. இன்னைக்கு அப்படி கிடையாது. விசேஷம் வச்சா நாட்டுக்கோழி ஆட்டுக்கறி போட்டு ஒரு கோட்டு கொடுத்தா 501 எழுதுறேன், இல்லாட்டா பந்தக்கால பிடிக்கிட்டு சமையல மண்ணாளி போட்டு வந்துடுறேன். இதெல்லாம் இயற்கை நடக்கக்கூடியது. ஒரு சின்ன கதை சொல்றேன்.
என்ன?
ஒரு ஊர்ல ஒரு சிட்டுக்குருவி முட்டை இருந்துச்சான்.
டேய்,
அப்படி சொன்னா ஊர்ல விளக்க மாட்டே அடிப்பாங்க. அப்படி ஒரு ஊர்ல ஒரு மளிகை கடை வச்சிருந்தவர். இது எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒவ்வொரு ஆண்மகனும் கட்டின மனைவியை தவிர அடுத்த ஒரு பெண்களை தாயாகவும் கூட பிறந்த சகோதரியாக எவன் ஒருத்தன் நினைக்கிறானோ அவனுக்குத்தான் நல்ல வாழ்க்கை கிடைக்கும், சொர்க்கத்துல இடம் கிடைக்கும்.
சரி.
அந்த கதை ரொம்ப நாளா ஒரு மளிகை கடைக்காரன் எதிர்த்த வீட்டு பொம்பளையை நோங்கியிருக்கேன்.
சரி. பத்தியா தப்புல எது?
இவளை எப்படியாவது ஒரு நாள் விழுத்தாடி போட்டு கம்பு கூட்டம் மோந்து வாத்த போடணும், இவளோட பாசத்தை காட்டி போடணும் ரொம்ப நாளா நோங்கியிருக்கேன்.
ஏய் அப்படின்னு நினைச்சு மளிகை கடைக்காரன்.
ஆமா, மத்த பொம்பளைய கடைக்கு சாமான் வாங்கும் போது 10 ரூபா சாமானுக்கு 5 ரூபா சாமான் தான் கொடுப்பான்.
சரி. கஞ்ச பையன்.
இந்த எதிர்த்த வீட்டு பொம்பளை மட்டும் வந்தா ஏன்னா இவன் நோங்குறான்ல.
ஓஹோ,
அந்த எதிர்த்த வீட்டு பொம்பளைக்கு மட்டும் தினமும் சிமுண்டு சாக்களை கட்டி கொடுத்துருக்கேன்.
சரி.
பிஸ்கட்டு பாதாம் பருப்பு நோத்தா ஈரு அப்படி அவனை வையணும்னு நான் சொல்ல வரேன்.
கேட்கறதெல்லாம் ஏய் சரி சரி.
அப்படி டெய்லி கூட்டு கட்டி கொடுத்துருக்கேன். அந்த எதிர்த்த வீட்டு பொம்பளை பார்த்தேன், இவன் பெரிய பொட்டை வரைக்கும் பல்ல இருப்பான் போல, இவனை எப்படியாவது ஒரு சாச்சாவது இவன் மளிகை கடை எழுதி வாங்கி போடணும் அப்படின்னு ஒரு நாள் 6 மணிக்கு கடை போயிருக்கான்.
போக ஓஹோ, திட்டம் போட்டு
மளிகை கடைக்காரன்ட்ட போய், இன்னைக்கு சும்மா நீங்க இருந்தீங்கன்னா ராத்திரி ஒரு 10:30 போல உங்க சட்டை சாத்தி விட்டு வாங்க, என் சட்டை லேசா திறக்கிறேன்.
இருந்தீங்கன்னா சரி. ஏய்
என் வீட்டு கதவை லேசா திறக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டான்.
வீட்டு கதவை சரி.
இவன் என்ன பண்ணிவிட்டான் மளிகை கடைக்காரன், அடே முத முத நம்மளை கூப்பிட்டா வெறும் கையோட போகக்கூடாதா அப்படின்னு கோதுமை மூணு சாக்கு இருக்குவாரு, இவ்வளவு உயரம் இருக்கு, ரெண்டாள் மடத்து கோதுமை சாக்கு காலை அதுல கட்டிட்டான்டா.
ஆமா அப்படின்னு நினைச்சு. சரி. அது பெரிய சாக்குல சீனி சாக்கு, சீனி சாக்குல
இருக்கிற பாதாம் பருப்பு பிஸ்கட்டு திங்கிற மண்டமெல்லாம் கிட்னி கிட்னி கூட அவனுக்கு வேலை செய்யாதான் அதுல கட்டிட்டேன்.
என்ன கிட்னியா கேட்டுட்டேன்.
ஒரு வழியா கட்டி சாக்குல தண்டி சனம்பு வச்சு உட்காந்து காலை வச்சு மூட்டிட்டேன்.
மூட்டி மூட்டி 9 மணிக்கு
ரங்கு ரங்கு ஒரு ஆளை கூப்பிட்டு தூக்குறான்னு சொல்லிட்டு அளவு ஒரு பெட்டி எடுத்து தூக்குற மாதிரி கிளம்பிட்டேன்.
9 மணிக்கே கடையை அடைச்சிட்டேன்.
ஆமா, கடையை அடைச்சு விட்டு வீட்டுல போய் உள்ள இறக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்பளை அவனை இறக்கி வச்சுக்கிட்டு கதவை சாச்சிருக்கு.
சரி. ஆ
கட்டில தான் உட்காந்து பேசியிருக்காங்க.
சரி
கதவு சத்தம் கேட்டு டக்கு டக்குன்னு போய் பதட்டத்தோட திறந்து பார்த்துருக்கா, புருஷன் வெல்டிங் ராடோட நின்றுருக்கேன்.
சரி.
ஆனா இவளுக்கு லேசா வலது பக்கம் சீலை கிழிஞ்சிருச்சு. ஆகா புருஷன் வந்து தோச்சாலே சக்கா திம்மையன்.
இன்னைக்கு
ஆனா உள்ள இருக்க மளிகை கடைக்காரனுக்கு நீர் கசிவு ஏற்பட்டு இன்னைக்கு தாண்டா ரெண்டு பேர்த்தையும் செவரொட்டி ஆக்க போறேன், இந்த முண்டையை நம்பி வந்தோம்டா அப்படின்னு அவன் நடுங்குறான்.
சரி. ஆஹா மாட்டிக்கிட்டோமே. சரி.
அப்ப அந்த பெண்மணி காப்பாத்துகிறான்.
ஓ
நம்ம ரெண்டு பேரும் இருக்கிறது தெரிஞ்சுன்னா என் புருஷன் ரெண்டு பேர்த்தையும் தேண்டாட்டு பண்ணி அத்துருவேன்.
கொன்றுவேன்.
நீ என்ன பண்றீங்கன்னா அந்த பீரோல் இருக்கு பக்கத்துல, அதுல என் சேலை இருக்கு, பொம்பளை மாதிரி கட்டிக்கிட்டு முக்காடை போட்டுக்க, பக்கத்துல திருக கேப்ப திருகிற திருக கிடக்கு, கேப்ப மூட அட்டியல் போட்டு கிடக்கு, 5-6 கேப்பைய எள்ளு அது ஓட்டைக்குள்ள ஓடு, கிரிச்சான் புடிச்சான் கிரிச்சான் புடிச்சான்னு திரு.
சரி. போட்டுக்க. பழைய திருக்க. சரி.
என் புருஷன் இந்நேரத்துல பொம்பளை தான் திருகிறான்னு உன்னைய புழக்காம விட்டுருவேன், சமாளிச்சுட்டே இருக்கலாம்.
சமாளிச்சுக்கிட்டே இருக்கலாம். ம்.
சரின்னு நம்ம ஆளு மளிகை கடைக்காரனுக்கு உசுறு பயம் வந்துருச்சு.
ஆமா பாவம்.
போய் பொம்பளை மாதிரி காலை நீட்டிக்கிட்டு 5-6 கேப்ப இல்ல, ஏன்னா உசுறு பயம் இல்லை, முக்காடை எடுத்தாத்தான் அடுத்த கொண்டுட்டு முக்காடை போட்டு அழுதுருவானே.
சரி. ஆமா. சரி.
இவன் கேப்பைய திருக்கிறான். ஆனா மல்லிகை கடைக்காரன் ஐயோ பையன் தப்பு பண்ணிட்டான்.
சிரிக்கிறேன். என்ன?
போனவன் ஒரு பிஸ்கெட் பாக்கெட்டு ஒரு முந்திரி பாக்கெட் வாங்கிட்டு போனா வேமா தின்றுப்பாங்க புரிஞ்ச மாட்டேன்.
ஆமா.
இவன் தான் கோதுமை சாக்கில் கட்டிட்டானாடா ஏழை பையன். அவங்க ரெண்டு புரிஞ்ச மாட்டேன், ரெண்டு பேரும் சடம்பை பிரிச்சு ஒண்ணு ஒன்னா தங்கராஜா ரைக்கு மூலம் மாதிரி மோச்சாக்கு மோச்சாக்குன்னு திங்க ஆரம்பிச்சுட்டாங்க.
புருஷன் பொண்டாட்டி
ஆனா நம்மால மளிகை கடைக்காரன் டூட்டில கரெக்டா இருக்கேன்.
எப்படி?
அவன் கேப்பை அள்ளி போட ஓட்டைக்குள்ள குறிச்சான் முக்காடை எடுத்தாத்தே புரிஞ்ச வந்து தூருவாங்க.
ஆமா.
மணி 1 மணி ஆயிடுச்சு, நம்மால் டூட்டில கரெக்டா இருக்கேன் மளிகை கடைக்காரன்.
சிரிக்கிட்டே இருக்கேன். அது கேப்ப
ஆனா அவங்க புரிஞ்ச மாட்டா ரெண்டு பேரும் திங்கிறதுக்கு ஆகிட்டாங்க மொச்சாக்கு மொச்சாக்கு ஆத்தாடி கொலையை அத்துட்டாங்க.
அதான் ஒரு முறை சீனி சாக்கல. சரி.
மணி 5 மணி ஆயிடுச்சு, நம்ம மளிகை கடைக்காரன் திரு டால்டாவை திண்டு விட்டேன். வயிற்ற கலக்கிறது.
கலக்கிடுச்சு.
வெளியே போயிட்டு வர்றேன், சோத்து பானையை கழுவி உல வச்சு வைன்னு சொல்லிட்டு வெளியே போயிருக்கேன். அந்த நேரம் மளிகை கடைக்காரன் சேலையை உறிஞ்சு ஓட்டு முண்டமா ஓடியான்ட்டேன்.
ஓட்டேன்.
கொலையை அத்துட்டி என்ன பையன் மகளே தப்புச்சேன் போச்சுன்னு சட்டை மளிகை கடை சட்டை திறந்து குருட்டு போக்கு மாதிரி சேர்ல உட்காந்துட்டேன்.
தப்பிச்ச உடஞ்சு ஒண்ணு போயிட்டேன். சரி சரி.
மறுநாள் இந்த பொம்பளை 2:30க்கெல்லாம் வெயில்ல போயிருக்கான்.
போய் கடைக்கு போய்
மெதுவா சொல்லியிருக்கான், நேற்று என்னமோ 10:30க்கு அடைச்சிட்டு வந்தியே, என் புருஷன் இளவரத்தவை வந்துட்டேன், இன்னைக்கு சும்மா இருந்தீங்கன்னா ஒரு 3 3:15க்கெல்லாம் கடையை அடைச்சிட்டு வீட்டுக்கு வாங்கன்னு சொல்ல.
வந்துட்டேன். சரி. சொல்ல.
மளிகை கடைக்காரன் அவ காலில் விழுந்து உருண்டாள்.
ஏழு ஏழு நேற்று ராத்திரி 10:30க்கு கடை அடைச்சிட்டு வந்தே 12 மூடை கேப்பதற்கு விட்டுருக்கேன்.
ஏன்
இன்னைக்கு 3 காலுக்கெல்லாம் வர சொல்றீங்க, 70 மூடையா 150 மூடையா கேப்பையான்னு இருக்கேன்.
கோதுமை மூடை நிறைய கிடக்கான்.
ஆமா, ஏன்னா அப்ப தமிழ்நாட்டுல நல்ல மழை பெஞ்சிச்சு, செழிப்பா எல்லா ஒரு தானியமும் விளைஞ்சிச்சு, கேப்பதற்கு விட்டாங்க.
சரி,
இன்னைக்கு எவன் ஒருத்தன் அடுத்தவன் முட்டாட்டி நோங்குறானா களி உளுந்த வரைக்கும் மாவாட்ட விட்டுருவாங்க. அதுலயும் தாளக்காரலாம் ஆட்டினானா களி கொலை வராது. ஒவ்வொரு மனுஷனும் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு இந்த அனஞ்சூர் கிராமம் உலகம் பூரா தெரியணும்னா மூன்று இருக்க வேண்டும். என்ன சரக்கு அப்படிலாம் பேச மாட்டேன்.
வேற
மூணு வந்து அந்த ஊர் பெருமையாக உலகத்துக்கெல்லாம் தெரிய வேண்டும் என்றால் ஒரு ஜல்லிக்கட்டு மாடு இருக்கணும்.
சரி.
இல்லாட்டா.